திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நாம ஒரு அருமையான தலைப்புல சிந்தனை பண்ண இருக்கோம். இன்னைக்கு அத்தனை பேருக்கும் தேவையான ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக். நேற்றைய பதிவினுடைய தொடர்ச்சின்னு கூட வச்சுக்கலாம். என்னன்னா, எனக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சோதனை வந்துட்டே இருக்கு. ஒரு சாதாரண விஷயத்தை கூட என்னால ரொம்ப எளிமையா கடந்து போக முடியல. மலையை கிள்ளி எலிய பிடிக்க வேண்டியிருக்கு. இப்படி சோதனை மேல சோதனை வந்துட்டே இருக்கு, கஷ்டம் மேல கஷ்டம் வந்துட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? எதை செஞ்சாலும் அதுல எனக்கு ஒரு சோதனை வர்றது. மற்றவெல்லாம் ரொம்ப சுலபமா செய்யற விஷயத்த நான் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யறேன். மற்ற நபர்கள்லாம் 2 பேரை வச்சு வேலை வாங்க வேண்டிய வேலையை நான் 10 பேரை வச்சு வேலையை வாங்குறேன், அப்பயும் அந்த வேலை முடிய மாட்டேங்கிறது. உடம்பால சிரமமாறுது, மனசால சிரமமாறுது, பணத்தால சிரமமாறுது. இப்படி மன கஷ்டம், உடல் கஷ்டம், பண கஷ்டம், கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். இது எதுக்கெடுத்தாலும் ஒரு சிரமசாத்தியமான ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சு என்னென்ன ஜோதிஷம் கேட்க வர்றவாள்கிட்ட நான் முதல்ல என்ன சொல்றேன்னா, கடலூர் திருப்பாதிரிப்புலியூர்னு பேர் சைவத்துல இருக்கு. அந்த பாடலீஸ்வரரை போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அதுக்கப்புறம் ஆத்துல பரமேஸ்வரனுடைய படத்தை வச்சு பாடலீஸ்வரனை பிரார்த்தனை பண்ணி, சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று தொடங்குகின்ற அப்பர் பெருமானாரின் தேவாரத்தை தினமும் பிரார்த்தனை பண்ணுங்கோ. இது உங்களுக்கு பகவத்கீதை மாதிரி. உங்களுக்கு கஷ்டமே வராது, கஷ்டம் இன்னையோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நான் அனுப்புறேன். பிளஸ் அவ ஜாதகத்துல இருக்கக்கூடிய என்ன தோஷமோ அந்த தோஷத்துக்கான ஆலோசனையும் சொல்லி அனுப்புறேன்.
இந்த சொற்றுணை வேதியன் பாடுறவாளுக்கு அதுக்கப்புறம் வாழ்க்கையில கஷ்டமே வர்றதே இல்லை. நான் வந்து அதை குறைஞ்சபட்சம் ஒரு 500ல இருந்து 1000 பேர் வரைக்கும் கூட இந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருப்பேன். என்னுடைய 40 ஆண்டு கால ஜோதிஷ வாழ்க்கை, நான் 11வது வயதுலேருந்து ஜோதிஷம் பார்க்குறேன். என்னுடைய 6ஆம் கிளாஸ் படிக்கிற சேர்ந்து நான் ஜோசியம் பார்க்குறேன். இப்ப எனக்கு 51 வயசு ஆகுது. இந்த 40 ஆண்டு கால ஜோதிஷ வாழ்க்கையில இது வரைக்கும் ஒரு 1000 பேருக்காவது இந்த பரிகாரம் சொல்லியிருப்பேன். 1000 பேரும் சௌக்கியமா தான் இருக்கா. அப்படி என்ன இந்த பதிகத்துக்கு அவ்வளோ பவர்? அப்பர் பெருமானாருக்கு வராத சோதனையா நமக்கெல்லாம் வந்துட போறது. அப்பர் பெருமானாருடைய வாழ்க்கையில அவர் மேற்கொண்ட சோதனையில ஒரே ஒரு சோதனை நமக்கு வந்தா கூட போறோம், நமக்கு பிராணன் இருக்காது உடம்புல. அப்படிப்பட்ட அந்த அப்பர் பெருமானார் இதுக்கப்புறமும் எனக்கு என்ன பண்ணினாலும் சரி, நான் என் நிலையிலிருந்து மாற மாட்டேன், நற்றுணையாவது நமச்சிவாயவன் இந்த பதிகம் பாடினதுக்கு அப்புறம் அவருக்கே சோதனை வர்றது நின்றுடுத்து. அவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு வந்தவர், பிறப்பால சைவர். தர்மசேனர் நாமத்துல சமண மதத்துல 60 ஆண்டு காலம் வரைக்கும், 60 வயது வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் திலகவதியாருடைய முயற்சியினால பிரார்த்தனையினால மறுபடியும் சைவத்துக்கு வந்தவர். அதனால அவர் பேர்ல மன்னன் துவேஷம் கொண்டான், மகேந்திர பல்லவன். அவன் சமண மதத்தை சார்ந்தவன். சுண்ணாம்பு காலவாயில வச்சு சுட்டான். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கு இளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தன் இணையடி நீழலே அப்படின்னு பாடினார். அதுக்கெல்லாம் பிறகு அதை பத்தி அடுத்த பதிவுல பார்ப்போம். யானையால வச்சு மிதிக்க வச்சான். இப்படி அவரை நினைந்தோறும் காண்தோறும் அவருக்கு தண்டனை கொடுத்துட்டே இருந்தான். ஆனா ஒவ்வொரு சோதனையிலிருந்து வெற்றி பெற்று வந்துட்டே இருந்தார். கடைசியா கடலூர்ல அவரை ஒரு பெரிய பாறையில கட்டி கடல்ல கொண்டு போட்டான். இந்த பாடலை பாடினார். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே பெருமானே அப்படின்னு நினைந்து உருகி பாடினார். அந்த கல்லு தெப்பமா மிதந்து கரையில வந்து சேர்ந்தது. அதற்கு அப்புறம் அவர் திருக்கைலாயம் போகும் வரை ஒரு நாள் கூட அவருக்கு எந்த சோதனையும் வரல, எந்த கட்டமும் வரல.
இந்த பாடலை பாடுபவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் என்கிற வார்த்தையே இருக்காது. அவருடைய டிக்ஷனரியில, வாழ்க்கையில இந்த பாடலை பாடுபவர்களுக்கு அவர்களுடைய டிக்ஷனரியில கஷ்டம் என்கிற வார்த்தையே இருக்காது, ஆனந்தம் நிரம்பி இருக்கும் என்று அப்பர் பெருமானே இதுல உறுதிப்பட நாத்தழும்பு ஏற அப்படின்னு சொல்றார் கடைசி பாடல்ல. அப்பர் பெருமானார் பரமாத்மா மீது ஆணையிட்டு பாடிய இந்த பாடலை நாமும் பாடி எல்லாம் வல்ல பாடலீஸ்வரருடைய பெரும் கருணையாலும் சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியின் பேரருளாலும் நாமும் கட்டமனைத்தும் நீங்கி ஆனந்தம் பொங்கிட வாழ்வாங்கு வாழ்வோமாக. திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.